பனியா முதல் மழையா என் மனதில் ஏதோ விழுகி.
ஏட்டி சின்ன பொண்ணு, இங்கே பாருட்டி, எம்புட்டு அழகழகா இருக்குன்னு.
ஏ ஆமா நாலு முடி, வா வா, நம்ம போய் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸா போட்டு பார்ப்போம்.
அம்மா நானும் இவங்களோட போய் பார்க்குறேன். எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நான் எடுத்துக்குவேன், அதை நீ எனக்கு வாங்கி கொடு. சரி டி, போய் பாரு. ஏட்டி சின்ன பொண்ணு, நீங்கள் எல்லாரும் பார்த்து எடுத்துட்டு வாங்கடி. நான் இப்படி செத்த உட்காந்துருக்கேன், காலெல்லாம் ஒரே வலியாக இருக்கு.
ம் உட்காருங்க உட்காருங்க, நாங்க போய் பார்த்துட்டு வரோம்.
எதை எடுக்கலாம்? எல்லாமே நல்லாத்தே இருக்கு. அம்மாட்ட கேட்டா அடிக்க வருவா, என்ன பண்ணலாம்? ஏட்டி சின்ன பொண்ணு, ஏட்டி இங்கே பாருட்டி, இந்த ட்ரெஸ்ஸு நான் போட்டால் எப்படி இருக்கும்?
<laughs> மொத இந்த ட்ரெஸ்ஸு வளர்த்தி நீ இருக்கியான்னு பாரு. நாலு முடி குடு என்கிட்ட, இதெல்லாம் எனக்கு தான் கரெக்டா இருக்கும்.
நீ போட்டாப்புல சோளக்காட்டு பொம்மைக்கு சுடிதார் போட்ட மாதிரி இருக்கு.
எக்கோ விஜயாக்கா இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு டி.
ஏ நாலு முடி எப்படி இருக்கு? <laughs> என்னை பார்த்து நாலு முடிக்கு பொறாம. வேற ட்ரெஸ் போய் பார்ப்போம்.
அம்மா அம்மா எனக்கு இந்த ட்ரெஸ் எடுத்து தாம்மா, இது ரொம்ப அழகா இருக்கு. ஏட்டி ஓ சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துட்டு வாட்டி. எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இரு. இது எனக்கு கரெக்டாக இருக்கும், இதை எடுத்து தாம்மா. ஏட்டி போடின்றே. எத்தே, எங்கள் அம்மாவை ஏத்தே கூட்டிகிட்டு வந்தீங்க, ஒரு ட்ரெஸ்ஸு பார்க்க விட மாட்டேங்கிறா, ஒரு ட்ரெஸ்ஸு எடுக்க விட மாட்டேங்கிறா.
ஏ ஐஸு, உனக்கு பிடிச்சதா எடு. விஜயாக்காட்ட நம்ம பேசிக்கலாம், நீ போய் எடு.
இம்புட்டு அழகா இருக்கு இந்த ட்ரெஸ்ஸு, இது நம்ம போட்டா எப்படி இருக்கும்?
ஏ நாலு முடி, இந்த ட்ரெஸ் எல்லாம் உனக்கு செட் ஆகுமா? குடு, எனக்கு தான் இதெல்லாம் கரெக்டா இருக்கும்.
<laughs> அடியே சின்ன பொண்ணு, சோளக்காட்டு பொம்மை மாதிரி இருக்கடி.
ஏக்கா நீங்க சொல்லுங்க, மொத போட்டிருந்தது நல்லா இருந்துச்சா, இப்ப எடுத்துருக்கிறது நல்லா இருக்கா?
ஏட்டி உனக்கு ரெண்டுமே நல்லா தாண்டி இருக்கு.
அதுக்காக ரெண்டையுமே எடுத்துட்டு போக முடியுமா? அவ்வளவுதான், என் மாமியா என்னை அடிச்சு வெளியே துரத்தியே விட்டுருவா.
ஏட்டி அப்ப இதை எடுத்துக்கோ, இது நல்லாத்தே இருக்கு.
ஏன் நாலு முடி, அப்ப நான் இதை வச்சுக்கிறேன், நீ போய் வேற பாரு உனக்கு ஏத்த மாதிரி. இவன் நான் ட்ரெஸ் பார்க்க வந்தாளா ட்ரெஸ் கடையை சுத்தி பார்க்க வந்தாளான்னு தெரியலையே. ஹலோ மேடம், என்ன பண்றீங்க? உங்களுக்கு மட்டும் ட்ரெஸ்ஸே கிடைக்கலையோ?
அப்படி இல்லட்டி சின்ன பொண்ணு, எதை பார்த்தாலும் நல்லா இருக்கு, எதை எடுக்கனே தெரியல, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
பாரு பாரு, கடையே சுத்தி பாரு, விட்டா கடையவே தூக்கிட்டு போயிடுவா போல.
ஏட்டி இந்த சேலை அழகா இருக்கேட்டி, பேசாம இதை எடுத்துக்க போறேன் நான்.
சரி சரி கூடு, நான் வேணா போட்டு காட்டுவேன் உனக்கு.
ஒன்றும் வேணாட்டி, நான் போட்டு காட்டுறேன். ஏக்கா எப்படி இருக்கு? ஏட்டி சூப்பரா இருக்கு.
பேசாம நம்மளும் இதே மாதிரி எடுத்துக்கலாமோ? இந்த நாலு மணிக்கு இதை எப்படி அட்டை போடுறது?
ஏட்டி சின்ன பொண்ணு பாத்தியா எப்படி இருக்கு? நான் இதவே எடுத்துக்கிறேன்ப்பா. நானே என் புருஷன் லோனு கட்ட வச்சிருந்த காசத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்புறம் என்னைய ஓட ஓட விரட்டி அடிப்பியான். எனக்கு இதே போதும்.
ஏ ஐஸு, நீ இன்னும் எடுக்கலையோ?
ஆமாத்த, எதை எடுக்கனே தெரியல, அம்புட்டு நல்லா இருக்கு.
ஏ ஐஸு, இது உனக்கு நல்லா இருக்கும்ல, இதை எடு.
ம் சரித்த. இதுக்கு அம்மா என்ன சொல்ல போறாளோ? ஏம்மா எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு போதும், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ம் சரி டி, வாங்க போகலாம். அப்போ
என்னம்மா உமா, எடுத்துட்டியா?
ஏட்டி சின்ன பொண்ணு எதை எடுக்கனே தெரியல டி.
ம், ஓனர் வந்தா நம்மளை அடிச்சு வெளியே பத்தி விட்டுருவார். வா, எதையாவது எடுத்துட்டு.
சரி வாங்க டி போகலாம், நேரம் ஆச்சுல. ஏலே மவனே, இவ காலையில வெளியே போனவ இன்னும் வீடு வந்து சேரல. போட்டது போட்டபடியே கிடக்கு. எங்கிட்டு போய் சுத்திக்கிட்டு இருக்காளோ தெரியல. ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கிறா, வீடு வீடா சுத்திக்கிட்டே திரியிறா. இப்பத்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தா, அதுக்குள்ள எங்கேயோ போறேன்னு போயிட்டா. இவளை இப்படியே விட்ட தலைக்கு மேல ஏறி உக்காந்துக்கிட்டு ஆடுவாடா சொல்லிப்புட்டேன்.
ஐயோ, நம்ம மாமியாக்காரி கத்திக்கிட்டு இருக்காளே. ம், போய் சமாளிப்போம். அத்தை.
ஏட்டி சின்ன பொண்ணு, இவ்வளவு நேரம் எங்கடி போய் சுத்திட்டு வர?
ஏங்க, நான் எங்கேயும் போலங்க, இங்கே தான் நம்ம வசந்தி அக்கா வீட்டில் தான் இருந்தேன்.
டேய் மவனே, அவளை விட்டுறாத, அவ போய் சொல்லிக்கிட்டே திரியிறா.
கரெக்டா எப்படி போட்டு கொடுத்து பாரு.
என்னடி சொன்ன?
ஐயோ ஒன்றும் இல்லத்தே, ஏதோ வேலை இருக்கான்னு கேட்டேன்.
மொத பின்னாடி போய் துணியை துவைச்சு போடுறி, வளர்ந்த மாடு.
மொத துணி துவைக்கிறதுக்கு பதிலாக இவ்வளோ துவைக்கணும்.
என்னடி சொன்ன? வளர்ந்த மாடு.
எப்பா என்ன வெயில், என்ன வெயில். இந்த வெயிலுக்குள்ள துணியை துவைக்க வச்சு நம்ம குறுக்க உடைச்சிட்டாலே. இந்த துணியை துவைச்ச மாதிரி என் மாமியாக்காரியை துவைச்சு வெளுத்து காய போடணும்.
என்னடி வளர்ந்த மாடு, வேலையை முடிச்சிட்டியா?
ஐயோ பரட்ட.
என்னடி?
ஆ இல்லத்த, முடிச்சுட்டே வரட்டுமான்னு கேட்டேன்.
ஏ சின்ன பொண்ணு.
என்ன நாலு முடி?
ஏ வாட்டி சின்ன பொண்ணு, விஜயாக்கா வீட்டில் போய் குளு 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 குளுன்னு ஜூஸ் குடிச்சிட்டு வந்துருவோம்.
குளு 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 குளுன்னு உனக்கு ஜூஸ் கேக்குதா? கொட்டு கொட்டு கொட்டுன்னு மாமியாக்காரி உன் தலையில ஒரு கொட்டு போட போறான்.
ஏ வாட்டி போகலாம்.
ஏத்தே, நான் போனதும் வந்துடுறேன் தே.
ஏட்டி என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல? உம்முட்டு வேலையை விட்டுட்டு போறேங்கிற மறுபடியும்.
தே போனது இப்போ வந்துடுவேன் தே. ம், இப்படியே எஸ்கேப் ஆயிடுவோம்.
வளர்ந்து கட்டவ எப்ப பார்த்தாலும் சுத்திக்கிட்டே திரியிறா. இப்பதான் வந்தா அதுக்குள்ள இந்த ஓடிட்டா. ஏ வாட்டி சின்ன பொண்ணு.
எக்கா வேகமா போய் அந்த ஜூஸை கொண்டு வாங்க. குளு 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 குளுன்னு குடிப்போம். அடிக்கிற வெயிலுக்கு குளு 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 ஆரஞ்சு ஜூஸ்.
அத்தே வசந்தியத்தை பார்த்துட்டு சின்ன பொண்ணத்தை உங்க டம்ளரையும் பிடுங்கி குடிச்சிட போறாங்க. ம் அவ செஞ்சாலும் செய்வா. ஏட்டி சின்ன பொண்ணு, ஏட்டி ஏட்டி இப்படி பண்ற? விடுடி வசந்தி, உனக்கு வேற தரேன், வேணா இதை வேணா குடி.
இந்த ஜூஸை குடிச்சிட்டு ஒரு குத்தாட்டம் போட்டா எப்படி இருக்கும்?
என்ன ஆச்சு உங்களுக்கு? எனக்குமே கொஞ்சம் போர் அடிக்குது.
ம், போடுடா பாட்ட.
என் மாவன் நல்லாத்தே ஆடுறா.
அப்படித்தான் போடு ஐசே.
ஏமா அங்கிட்டு போய் ஆடுமா, நீ வேற கண்ணை குத்தி போடாத.
ஏ நாலு முடி பார்த்து நான் கீழே விழுந்துடாம.
ஏட்டி போதும் டி, நிப்பாட்டுங்கடி.